அனைவருக்கும் வணக்கம்ங்க. எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு Sivagiri cattle farm Insta, Facebook, YouTube விற்பனை பதிவுகளில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க மூணாவது ஈத்துங்க பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. காலையில் மூணு, சாயங்காலம் ரெண்டரை, அஞ்சரை லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. ரெட்டத்தை மெல்லு, ரெட்டநாடி உடம்பு, நல்ல மடிகால் சுத்தம், பல்லு கடை முளைப்பு, தெளிவான ஒரு மயிலை மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய காங்கை மாடுகள் அதிகமாக விற்பனைக்கு வர்றது இல்லைங்க. அப்படியே வந்தாலும் ஒன்று ரெண்டு தான் நமக்கு நல்ல மாடுகளாகவும், கால் அணைக்காத மாடுகளாகவும், நல்ல பெருவெட்டு மாடுகளாகவும் அமையுதுங்க. இதை பொறுத்த வரைக்கும் மூணாவது ஈத்து ஒன்பது மாத செனை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பத்து நாளில் கன்று போட்டுருங்க. பால் வந்து மூணு ரெண்டரை அஞ்சரை லிட்டர் பால் வரைக்கும் கறக்க முடியுங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காங்கை மாடு எதிர்பார்க்குறீங்க, நல்ல குவாலிட்டியில், நல்ல பெருவெட்டில், நல்ல கறவை திறனோட, கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான், முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். காங்கைங்கன்று போடுங்க, நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். பெண்கள் பிடிக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப் வழியாக உங்களுக்கு அனுப்ப முடியுங்க. தெளிவான பெருவெட்டு காங்கேயம் சினை மாடுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குது. நல்ல ரெட்டத்தை மேல் ரெட்டநாடி உடம்பு, ரொம்ப பொறுமையான குணம்ங்க. மாடு முன்கொம்பு மாடுன்னு சொல்லலாம், இல்லை கொக்கித்தலை மாடுன்னு சொல்லலாம். நல்ல அழகான மாடுங்க, நல்ல உருவத்தில் இருக்குதுங்க. மாடு சந்தை மதிப்பாகவே சினை இல்லைன்னு சொன்னால் கூட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் நல்ல பெரும் மாடு. உங்களுக்கு காங்கேயத்தில் பெருவெட்டு மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. ஏழு மாதம் சினை நிறைவுங்க. எட்டாவது மாதம் பிறந்துருச்சுங்க சினை. மயிலை காலைக்கு என்ன சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இதுவும் எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாமுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு இதுவும் பார்த்திங்கன்னா மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. அந்தளவுக்கு கறவை இருக்கக்கூடிய மாடு. நல்ல பெருவெட்டு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கொம்பு தலையில் காங்கேயம் சினமாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இதுவும் சந்தை மதிப்பாக குறைஞ்சபட்சம் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் பெரும் மாடுங்க.
மூணா நீத்து பல்லு கடை முளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். சினை வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் முடிஞ்சுதுங்க. எட்டாவது மாதம் சினைங்க. அதாவது ஜனவரி ஏழோட ஏழு மாதம் முடிஞ்சுது, எட்டாவது மாதம் ஆரம்பமாயிடுச்சு. கால் அணைக்காமல் கறந்துக்க முடியும். சுழி சுத்தமாக இருக்குது. காங்கைங்கன்று போடும். நாலு காம்பில் பால் வரும். பாலோட அளவீடு மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்க முடியும். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் காராம்பசு காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். இரண்டும் கழிப்பு சுழி குறைப்பது இல்லைங்க. ரைட் சைடில் இருக்கிறது கிடாரி கன்றுங்க, லெஃப்ட் சைடில் இருக்கிறது காளை கன்றுங்க. ரெண்டுக்கும் மறை வெள்ளை புள்ளி இல்லை. இரண்டு கன்றுகளுக்குமான வயசு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மாதங்கள் கிட்ட ஆக போகுதுங்க. இரண்டு மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் காராம்பசு காளை கன்று மற்றும் கிடாரி கன்று. இரண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா
இரண்டு கன்றுகளும் விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே தெளிவான காராம்பசு கன்றுகள்ங்க. ரெண்டுமே இரண்டு மாதங்கள் ஆகுது. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, வேறு மாடுகளில் ஊட்ட வைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக த தேர்வு பண்ணி வாங்கலாம். ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு கன்றுகளும் ஊட்டுச்சுன்னா இளைக்காமல் தெளிவாக வந்துடும். அதுக்கப்புறம் புண்ணாக்கு தண்ணி நம்ம வந்து வச்சு கன்றுகளை தெளிவாக வளர்த்துக்க முடியும். ஜோடியோட விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி எருமை கிடா மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. மேய்ச்சலுக்கு ஏற்ற கன்றுகள். அதாவது தென்னந்தோப்பு வச்சுருக்கிறீங்க, உள்ளே வந்து மேய்ச்சலுக்கு அவிழ்த்து விடணும், நிறையா வந்து களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான கன்றுகளை நிறையா வந்து தோப்புக்குள்ளே வாங்கி விடுறாங்க. எருமை கன்றுகளை பொறுத்த வரைக்கும் குறும்புகள் எதுவும் இருக்காதுங்க, அது பாட்டுக்கு போய் மேய்ஞ்சிட்டு வந்துடும். மரங்களுக்கு தேவையான சாணம் கோமியம் வந்து காட்டுக்குள்ளேயே விழுகிறதுனால அதுவும் உரமாயிக்குங்க. தேவையற்ற களைகளை மேய்ஞ்சிடுறதுனால தென்னந்தோப்பும் சுத்தமாக இருக்கும். இல்லை நம்ம கட்டுத்தரையில் கட்டி வளர்த்து மீண்டும் மறு விற்பனைக்காக விற்கணுன்னாலும் தாராளமாக வாங்கலாமுங்க. ரெண்டுமே கிடாரி க ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று காளைக்கன்று, ஒன்று கிடாரி கன்றுங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறது கிடா கன்று, ரைட் சைடில் இருக்கிறது கிடாரி கன்றுங்க. ரைட் சைடில் இருக்கிற கன்றுக்கு ஆறு மாதம், லெஃப்ட் சைடில் இருக்கிற கன்றுக்கு ஒரு ஏழு டு எட்டு மாதம் ஆகுதுங்க. எருமைக்கன்றுகள் வேணும், ஜோடியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. கிடாரி கன்று பத்தாயிரம், கிடா கன்று பன்னிரெண்டாயிரம்ங்க. உங்களுக்கு எது வேணாலும் தேர்வு பண்ணிக்கலாம், ஜோடியாக வேணாலும் வச்சுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க தார்பார்க்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு டு பதிமூணு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று வேணும், வட இந்திய கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணி வாங்கலாம். தார்பார்க்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்று, பன்னிரெண்டு டு பதிமூன்று மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, பல்லு எட்டு பல்லு இருக்குதுங்க. விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். மாடோ கண்ணோ உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு சூழல் பிடிக்கல அப்படின்னா மீண்டும் வந்து அரை மணி நேரத்தில் கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து இல்லை காலதாமதமாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறு விற்பனையாக செய்ய முடியறதுல சிரமங்கள் ஏற்படுதுங்க.
அடுத்தது மூன்று கறவை மாடுகளுடைய விற்பனை பதிவு நம்ம பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக நம்ம பார்க்கறதுங்க மூணாவது ஈத்துங்க ஒரு கொங்க மாடு, காரி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காங்கைங்கன்று, காளை கன்றுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா மாட்டினுடைய உரிமையாளர் வந்து நாலு மூணு ஏழு லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து சும்மா பேருக்காக கால் அணைச்சி கறப்பாங்க. நம்ம வந்து கால் அணைக்காமல் பால் கறக்கிறோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கால் அணைச்சா நிற்கிற மாதிரியே காலை வந்து கொஞ்சம் தூக்குன மாதிரி நிற்கிது. ஆனால் பொறுமையான மாடு, கால் வச்ச காலை எடுக்கலைங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம்ங்க. தமுறு வந்து பார்த்திங்கன்னா பைப்பில் வர்ற மாதிரி வருங்க. நல்ல ஒரு பூங்காம்பு. மொத்தமாக ஒரு இரண்டு டு மூணு நிமிடம் இருந்தால் மூணு டு நாலு லிட்டர் பால் வேகமாக கறக்கிறவங்களா இருந்தால் கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க. பூங்காம்பு. இது வந்து உயரம் அளவான உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கொங்க மாடுங்க. தமிழ்நாட்டில் பூர்வீ பூர்வீகமாக இருக்கக்கூடிய நாட்டு மாட்டு இனங்களில் கொங்க மாடும் ஒரு மாடுங்க. பார்த்திங்கன்னா காங்கை மாடுகள் மாதிரியே கொம்பு தலை இருக்கும். மாடு அளவான மாடாக இருக்கும். அந்த மாதிரியான தரத்தில் இருக்குங்க. கன்று வந்து காங்கேயம் காளைக்கு போட்டதுனால மயிலை கன்று, காளை கன்று தெளிவான கண்ணாக வந்திருக்குதுங்க. மூணா நீத்துங்க. காரி மாடு, கொங்க மாடு. கன்று வந்து காங்கேயம் கன்று, காளை கன்று ஒரு வாரம் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் மூணு ஒரு ஏழு லிட்டர் பால் வரைக்கும் கறக்கும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறந்துக்கலாம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்க முடியுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து துறிஞ்சல் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஆன துறிஞ்சல் கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாடு ஒரு எட்டரை மாத சினையிலேருந்து நம்மகிட்ட தான் இருக்குதுங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். மூணா நீத்து கன்று கிடாரி கன்று ஒரு நாள் ஆகுது. கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். பால் வந்து காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. நல்லா தாலி வச்சா ரெண்டு ரெண்டே கொண்டு வரலாம். குறைஞ்சபட்சம் ஒன்று ஒன்றரை கறந்துக்க முடியும். பூங்காம்பில் ரொம்ப பொறுமையாக அருமையான கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து கன்று கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை தெளிவாக கறக்கும். குறைஞ்சபட்சம் நல்லா தாலி வச்சா ரெண்டு ரெண்டு வரைக்கும் கொண்டு வரலாம். அதை நாம் வைக்கிற பா பாங்கில் தான் இருக்குதுங்க. அதற்கான அடர் தீவனம் முறையாக அடர் தீவனம் எடுத்துக்குதாங்கிறத உறுதிப்படுத்துதல், அதுக்கு என்ன எப்படி தீவனம் கொடுத்தா அது நல்லா தண்ணி குடிக்குமோ அந்த வழிமுறையில் தண்ணீர் காட்டுதல், இந்த மாதிரியான அடிப்படையான விஷயங்களை சரியாக செய்யும் பொழுது மாடு தெளிவாக இருக்குங்க. கறவையும் ஒழுங்காக கறக்கும். கண் அருமையான கன்று, கிடாரி கன்று, நாட்டு கன்று, துறிஞ்சல் பிரீடு கண்ணே போட்டிருக்குதுங்க. கிடாரி கண்ணோட வேணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. பத்து நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் பால் கண்ணுக்கு போகவே கறக்கும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல பெருவெட்டில் காங்கேயம் மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கண்ணு காலை கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் ஒரு மூணு உடி பால் வரைக்கும் வருதுங்க. சாயங்காலம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் கறக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பால் தெளிவாக கறக்க முடியும். சுழி சுத்தத்தில் பொறுமையாக கறக்கிறதுக்கு ரொம்ப ஒழுக்கத்தில் காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலைனாலோ ரெண்டு லிட்டருக்கு குறைவாக இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம இந்த மாடு ரெண்டு நாளாக நம்மகிட்ட தான் இருக்குது.
கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கம், காம்பு காம்பு நல்ல இடைவெளி, நல்ல திமிழ் அமைப்பு, கண் அருமையான கண், காலக்கண்ணோடு இருக்குதுங்க. விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.